ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையோட சேர்த்து வெள்ளியோட விலையும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியான உயர்வை சந்திச்சிருக்கு. இந்த அதிரடியான உயர்வுக்கு காரணம் உலக சந்தையில் தங்கத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் அதிரடியாக உயர்ந்திருக்கு. இப்போ எப்படி அதிரடியான ஏற்றம் இருக்கோ அதே போல் வந்து இந்த வாரத்தில் பெரிய சரிவுக்கான வாய்ப்புகளும் இருக்க தான் செய்யுது. இதை பற்றிலாம் நீங்கள் வந்து உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கம் ஒரு கிராம் 7284 இருந்தது. 41 ரூபாய் விலை உயர்ந்து 7325ஆகும். 8 கிராம் 58,272 இருந்தது. 328 ரூபாய் விலை உயர்ந்து 58,600 காணப்படுது. இதே போல 10 கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 72,840 இருந்தது. 410 ரூபாய் விலை உயர்ந்து 73,250 இருக்கு. 100 கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 7,28,400 இருந்தது. ஒரே நாளில் 4,100 ரூபாய் விலை உயர்ந்து 7,32,500 காணப்படுது. இதில் மேலும் ஏற்றம் சரின்னு பார்க்குறப்ப 8 கிராமோட விலை 59,500லேருந்து குறைஞ்சபட்சமாக 55,600 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க போகுது. இதே வேளை 22 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 6,667 இருந்தது. 38 ரூபாய் விலை உயர்ந்து 6,715 இருக்கு. 8 கிராம் 53,416 இருந்தது. 304 ரூபாய் விலை உயர்ந்து 53,720 இருக்கு. 10 கிராம் 66,770 இருந்தது. 380 ரூபாய் விலை உயர்ந்து 67,150 இருக்கு. 100 கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 6,67,700 இருந்தது. 3,800 ரூபாய் விலை உயர்ந்து 6,71,500 இருக்கு. 8 கிராம் நம்மளுக்கு 54,500லேருந்து குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 49,390 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இதே வேளையில் நம்ம வந்து 18 கேரட் தங்கத்தோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் 5,469 32 ரூபாய் விலை உயர்ந்து 5,501 இருக்கு. 8 கிராம் 43,752 இருந்தது. 256 ரூபாய் என்ன இருக்குன்னா விலை உயர்ந்து 44,008 இருக்கு. 10 கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா 54,690 இருந்தது. 320 ரூபாய் என்ன இருக்குன்னா விலை உயர்ந்து 55,010 இருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கு. இதே போல 100 கிராமோட விலை 5,46,900 இருந்தது. 3,200 ரூபாய் விலை உயர்ந்து 5,50,100 இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 45,000லேருந்து குறைஞ்சபட்சமாக 39,500 அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. உலக சந்தையில் தங்கத்தின் விலை திடீரென உயர்ந்து $2,526 காணப்படுகிறது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை அதிரடியான உயர்வை இன்று சந்தித்துள்ளது. இந்த விலை உயர்வு தற்காலிகமானதாகவே பார்க்கப்படுகிறது. மேலும் இது சரிவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறது. இப்பொழுது $2,526 காணப்படுவது. மேலும் நமக்கு 15லிருந்து $35 வரை சரிய வாய்ப்புகள் உள்ளது. இந்த வாரம்.